பராசக்தி திரைப்படம் தமிழ் சினிமாவில் எழுச்சிமிக்க கதைகள் வருவது எப்போதாவதுதான் நடக்கும். அந்த வகையில் தற்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை கதைக்களமாக வைத்து பராசக்தி படம் உருவாகியிருக்கிறது. இந்த படத்தை சுதா கொங்கரா இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் தமிழ்பற்று மிக்க இளைஞராக நடித்திருக்கிறார். அதேபோல போராட்டம் செய்யும் இளைஞர் கதாபாத்திரத்தில் வருகிறார். ரவி மோகன் முதன்முறையாக இந்த படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். மேலும் படத்திற்கு ஜி we Prakash Kumar இசையமைத்துள்ளார். இது அவருடைய நூறாவது படம் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் பராசக்தி படத்திற்காக நடிகர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்கியுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பராசக்தி திரைப்படத்தின் மொத்த பட்ஜெட் சுமார் புள்ளி ஒன்று நான்கு ஒன்று கோடி ரூபாய் ஆகும். நடிகர் சிவகார்த்திகேயன் சம்பளம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது. நடிகர் ரவி மோகன் சம்பளம் பதினாறு பைசா கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது. நடிகர் அதர்வா சம்பளம் இருபது பைசா கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது. நடிகை ஸ்ரீலீலா சம்பளம் புள்ளி ஒன்று கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் சுதா கொங்கரா சம்பளம் புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்பட்டுள்ளது.